காவிரி விவகாரத்தில் அடுத்த கட்ட நடவடிக்கைகள் குறித்த ஆலோசனைக் கூட்டத்தில் பதிமூன்று கட்சிகள் பங்கேற்றிருக்கின்றன. கூடுதல் தகவல்களை செய்தியாளர் பாஸ்கரிடம் கேட்கலாம். பாஸ்கர், வணக்கம். எந்தெந்த கட்சிகளின் சார்பாக யார் யார் பங்கேற்றிருக்கிறார்கள், முழு விவரங்கள் என்ன?
தமிழகத்துக்கு தினமும் ஒரு டிஎம்சி தண்ணீர் திறந்து விடுவதற்கு பதிலாக வினாடிக்கு எட்டாயிரம் கனஅடி தண்ணீர் மட்டும்தான் திறந்துவிட முடியும் என்பது கர்நாடக அரசினுடைய நிலைப்பாடாக இருக்கிறது. காவேரி ஒழுங்காற்று குழு பரிந்துரையை எதிராக மேல்முறையீடு செய்யவும் திட்டமிட்டிருக்கிறார்கள். இதை எதிர்த்தான் தமிழக இருக்கக்கூடிய சட்டமன்ற கட்சி தலைவர்களுடைய கூட்டம் என்பது தற்போது தலைமைச் செயலகத்தில் நடைபெற்று வருகிறது. இந்த கூட்டத்துல தமிழக முதலமைச்சரும் பங்கேற்றிருக்கார். திமுக சார்பாக ஆர் எஸ் பாரதி, வில்சன், அதிமுக சார்பாக S P Velumani, O S Manian, மனிதநேய மக்கள் கட்சி சார்பாக ஜவாகிருல்லா, காங்கிரஸ் சார்பாக செல்வ பெருந்தகை, பாமக ஜி கே மணி, விடுதலை சிறுத்தைகள் திரும திருமாவளவன் பாலாஜி, பாஜகவுடைய நாகராஜன், கருப்பு முருகானந்தம், அதே போல இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி சார்பாக ராமச்சந்திரன், மார்க்சிஸ்ட் சார்பாக தளி ராமச்சந்திரன் உள்ளிட்டவர்களும் பங்கேற்றிருக்கிறார்கள். கொங்கு ஈஸ்வரன், புரட்சி பாரதம், தமிழக வாழ்வுரிமை கட்சி வேலூர், விடுதலை மதிமுக சார்பாக சதன் திருமலைக்குமார் உள்ளிட்டவர்களாம் பங்கேற்றிருப்பதன் காரணமாக இந்த கூட்டம் என்பது தற்போது நடைபெற்று வருகிறது. தமிழக முதலமைச்சரும் இந்த கூட்டத்தில் பங்கேற்றிருப்பதன் காரணமாக இந்த கூட்டத்தின் வாயிலாக தீர்மானம் என்பது நிறைவேற்றப்படும். அந்த தீர்மானத்தின் அடிப்படையில தமிழக அரசினுடைய நடவடிக்கையாக இருக்கும். சட்டமன்ற கட்சி தலைவர்களெல்லாம் அழைத்துக் கொண்டு டெல்லி சென்று முறையிடலாமா அல்லது சட்ட ரீதியான அணுகுமுறையை மேற்கொள்ளலாமா அல்லது இரு இரண்டு கருத்துக்களும் இதை நடைமுறைப்படுத்தலாமா என்பது தொடர்பாக கூட்டத்தில் ஆலோசிக்கப்பட்டு வருகிறது. கர்நாடக அரசு நீரை தர மறுக்கிறது என்பதை திட்டவட்டமாக தெரிவித்திருக்கிற கூடிய நிலையில அடுத்த கட்ட நடவடிக்கையாக என்ன செய்யலாம் என்பது குறித்தான கூட்டம் தான் இந்த தற்போது நடைபெற்று வருகிறது. இந்த கூட்டத்தின் வாயிலாக முக்கிய முடிவுகள் எடுக்கப்பட உள்ளது. அந்த முடிவுகளின் அடிப்படையில் தான் தமிழக அரசின் நிலைப்பாடாக உள்ளது.
கூடுதல் விவரங்களுக்கு நன்றி பாஸ்கர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.